الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் நாம் சஃபத்து தஃபாசீரின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை படித்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சூரத்துல் பக்ராவிலே நாம் இப்பொழுது நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்து நாலாவது ஆயத்துகள் வரை உள்ள விஷயங்களை பார்த்து வருகிறோம். அதிலே நாம் சென்ற பாடத்திலே ஃபிரௌனுடைய அட்டூழியமும் அவனுடைய அழிவும் என்பதாக ஒரு தலைப்பை கொடுத்து அவனுடைய தஃசீரை நாம் பார்த்து வந்தோம். இப்பொழுது இந்த பாடம் ஐம்பத்தி நாலாவது பாடம். இதனுடைய தொடரில் நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அடியானின் அநியாயமும் அல்லாஹ்வின் மன்னிப்பும். சென்ற பாடத்தில் ஃபிரௌன் செய்தது பெரும் அநியாயம். அவனுக்கு அல்லாஹு தஆலா அழிவை கொடுத்தான். அல்லாஹ் அவனுக்கு அழிவை கொடுத்தான். ஏன்னு சொன்னா அவன் அத்துமீறல் அநியாயம் இருக்குது, அதையும் தாண்டி அத்துமீறல் செய்ததுனால அல்லாஹ் அவன் கடைசியில அழிவில் ஆக்கப்பட்டான், அழிவிலே நாசமாக்கப்பட்டான். ஆனால் இங்கு அடியான் அநியாயம் செய்கிறான், அதை உணர்கிறான், அதை அல்லாஹ்வின் முன் மண்டியிடுகின்றான் என்றால் அல்லாஹ் மன்னிக்கும் குணமுடைய. உம்மத்துன் முதுனிபத்துன் ரப்புன் கஃபூர். உம்மத் எப்படிப்பட்டது? பாவம் செய்யக்கூடியது. ஆனால் ரப்பு எப்படிப்பட்டவன்? மன்னிக்கக்கூடியவன். அப்ப அந்த ரப்புக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய அநியாயமாக இருந்தாலும் அவனிடம் மன்னிப்பு கேட்கும் போது, மனமிறங்கி மன்னிப்பு கேட்கும் போது அதை அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அது சம்பந்தமான விஷயங்களைத்தான் இங்கு நாம் காண இருக்கிறோம். அந்த விஷயங்கள் அந்த ஆயத்துகளிலே வருகிறது. அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது அல்லாஹு தாலாவிற்கு எவ்வாறு மாறு செய்தார்கள், அல்லாஹிற்கு எதிராக எவ்வாறு அநீதி இழைத்தார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அவர்களை மன்னித்து அவர்களுக்கு வாய்ப்பளிக்கிறான், இன்னும் அவர்களுக்கு வாழ்வளிக்கிறான். அதை பற்றிய விஷயங்களைத்தான் இங்கு நாம் காண இருக்கிறோம். இப்போ இந்த பாடத்துக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு பாடம் ஐம்பத்தி நாலு, அதாவது அடியானின் அநியாயமும் அல்லாஹ்வின் மன்னிப்பும். இங்க என்ன சொல்ற வர்றான்? இந்த பனி இஸ்ரவேலை பத்தி தான் பேசப்படுது. அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகள் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல, அள்ளி அள்ளி என்ன செய்யறான் அல்லாஹ் கொடுத்தான். ஒவ்வொரு நியாமத்தாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த அளவிற்கு சொல்ல முடியாத நிஅமத்துகள், லா துஅத்து வலா தஹ்ஸா வலா துஹ்ஸா, கணக்கில்லாத, எண்ணி முடிக்க முடியாத, எண்ணிலடங்க முடியாத நிஅமத்துகளை அல்லாஹ் அவர்களுக்கு அள்ளி வீசினான். அனைத்தையும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், அனுபவித்தார்கள். ஆனால் அதற்கு பிறகும் என்ன செய்தார்கள்? அத்துமீறி அநியாயம் செய்தார்கள். அவர்கள் அநீதியை விடவில்லை. எனவே சில இடங்களில் அல்லாஹு தஆலா அவர்களை தண்டிக்கவும் செய்தான், சில இடங்களில் மன்னிக்கவும் செய்தான். அப்ப அதை பத்தி தான் இங்க பேசப்படுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பனி இஸ்ராயலுக்கு நபியா நபியாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு இருக்க ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹு தாலாவுடைய அழைப்பை ஏற்ற ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்றதற்கு பின்பாக, அதாவது அல்லாஹ்வை மலையிலே சந் தூர்சினா மலையிலே சந்திக்க செல்லும் பொழுது நடந்த விஷயங்கள், இங்கு அவர்கள் ஃபிரௌனை அழித்ததற்கு பின்பாக அல்லாஹு தாலா இந்த மக்களை ஃபிரௌனுடைய அநியாயத்திலிருந்து காப்பாற்றி விட்டான். ஃபிரௌனுடைய அந்த கொடூரத்திலிருந்து காப்பாற்றி பாதுகாப்பான இடத்திற்கு அவர்களுக்கு சில பாடத்தில் சொல்லும்போது, அதாவது அல்லாஹ் அவங்க கண்ணு முன்னாடியே என்ன செஞ்சான், ஃபிரௌனை அழித்ததை இவர்கள் கண்கூடாக பார்த்தார்கள். அப்படியெல்லாம் செய்து காப்பாற்றி ஒரு இடத்துல கொண்டு வச்சதுக்கு பிறகு திரும்ப என்ன செய்றாங்க, பழைய குருடி கதவு திரடு என்ற பழமொழியின் அடிப்படையில திரும்ப அதே அநியாயத்தின் பக்கமும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதன் பக்கமும் அல்லாஹ்விற்கு இணை வைப்பதன் பக்கமும் சென்றார்கள். அப்படி இருந்தும் அல்லாஹு தஆலா மீண்டும் அவர்களுக்கு மன்னித்து வாய்ப்பை கொடுக்கிறான். அது சம்பந்தமாகத்தான் இங்கே இன்ஷா அல்லாஹ் நாம் காண இருக்கிறோம். அந்த ஆயத்தை பார்த்தா ஓதுனா தெரியும். அல்லாஹ் தெளிவா சொல்றான், இது வஅத்னா மூசா அர்பஈன லைலத்தன் சும்ம தഖதுமுல் இஜ்ல மின் பஅதிஹி வ அன்தும் ஸாலிமூன். பெரும் அநியாயம் செஞ்சுட்டாங்க. ஆனா சும்மா அஃபௌனா அன்கும், உங்களை நாங்கள் மன்னித்து விட்டோம். அவங்க என்ன செஞ்சாங்க, காலை காளை கன்றை கடவுளாக இறைவனாக வணங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், அவங்கள மன்னிச்சுட்டான். அவங்கள மன்னிச்சு என்ன செஞ்சான், திரும்பவும் ஏற்றுக்கொண்டானே, அவங்க நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹு தாலா தன் திருமறையில் சொல்லி காட்டக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கிறோம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த கிதாபி தஃப்சீரிலே என்ன விளக்கம் இருக்கின்றது என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் உள்ளே பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்-தஃப்சீர். அதாவது முதல் இரண்டு ஆயத்துகள்ல பார்த்தோம், ஃபிரௌன் அவர்களுக்கு செய்த அநியாயம், அட்டூழியம், அத்துமீறல் கடுமையான முறையில் செய்தான். ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சான், அவர்களுக்கு அது ஒரு சோதனை என்பதாக காண்பித்து விட்டு பின்பு அவர்களை அதிலிருந்து, அந்த ஃபிரௌனிடமிருந்து எப்படி காப்பாற்றினான், முழுமையான முறையில் ஃபிரௌனை முழுவதுமாக அழித்து விட்டான். எந்த கடலிலே இந்த பனு இஸ்ரவேலர்களை அல்லாஹ் கடக்கச் செய்தானோ தரை தெரியும் அளவுக்கு பாதை ஏற்படுத்தி பயமே ஏற்படாத அளவிற்கு என்ன செஞ்சான், அவர்களை கடக்க வைத்தான். அதான் சொல்லுவாங்க ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உம்மத், அந்த சமுதாயம் இருக்கின்றதே, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த கண்ணியம் உயர்வு எந்த அளவிற்கு தண்ணியின் மீது என்ன செஞ்சான், நடக்க செய்தான். அதுவும் அவர்கள் நடக்கவில்லை, மாறாக அவருடைய குதிரைகள் ஒட்டகங்கள் நடந்தது. எங்க காதிசியாவுடைய யுத்தத்திற்கு செல்லும் பொழுது அதில் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தலைமையில், அங்க யாரும் இல்லை, இந்த நபி கூட உடன் இல்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை. ஆனா இங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கின்றார்கள். அப்படி இருந்தும் கூட அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், பாதை ஏற்படுத்தி கொடுத்து தங்களுடைய கால்களை நடக்க வைத்தான். ஏன்? அவருடைய நம்பிக்கைக்கு அவ்வளவுதான். யாருடைய பனு இஸ்ராயீலுடைய நம்பிக்கை அந்த அளவிற்கு தான் அல்லாஹ் மேல இருந்துச்சு. ஆனால் சஹாபாக்களுடைய நம்பிக்கை சொல்ல முடியாத அளவுக்கு உறுதியாக இருந்ததுனால அல்லாஹ் என்ன செஞ்சான், அது போன்று அவர்களை அந்த தண்ணீரின் மீதே நடக்க செய்தான். பாருங்க, இப்போ அந்த தரை தெரியும் அளவிற்கு பூமி அல்லாஹ் என்ன செஞ்சான், காட்டி கொடுத்தான். இவர்கள் என்ன செய்யுது, இவர்கள் நிம்மதியான முறையில் செல்ல வேண்டும் என்பதற்காக. இன்னும் சில ரிவாயத்துகள் வருகிறது. அதாவது கண்ணாடி போன்று தண்ணீர் ஒதுங்கி இடம் கொடுத்தது. பனிரெண்டு பாதையாக அவர்களுக்கு ஏற்பட்டதே. ஒவ்வொரு கோத்திரத்தார்களும் ஒவ்வொரு பாதையிலே சென்றார்கள். எந்த அளவிற்கு என்றால் ஒருவர் அடுத்தவர்களை பார்க்கும்படியாக, தண்ணீரிலே ஒரு கூட்டத்தை இன்னொரு கூட்டம் பார்க்கும்படியாகவே கடந்து செல்லும் அளவிற்கு அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தான். இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்து ஃபிரௌனுடைய அட்டூழியத்திலிருந்து அவர்களை காப்பாற்றி அல்லாஹு தஆலா என்ன செஞ்சான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சே ஒரு இடத்துல கொண்டு என்ன செஞ்சுட்டான், ஒண்ணு சேர்த்துட்டான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த கௌமை தர்பியத் கொடுக்குறாங்க. பாதுகாப்பாக இந்த சமுதாயம் பனி இஸ்ராயீலுடைய சமுதாயம் சேர்க்கப்பட்டு விட்டது. இப்ப அடுத்து அதுக்கப்புறம் தான் சொல்றான் அல்லாஹ், வைது வாஅத்னா மூசா அர்பஈன லைலத்தன் ஐ வஅத்னா மூசா, நான் மூசா அலி அலி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வாக்களித்திருந்தோம். அன் நுஅத்தியஹு தௌராத்த, அவர்களுக்கு நாம் தௌராத் வேதத்தை கொடுப்பதாக வாக்களித்திருந்தோம். பாத அர்பஈன லைலத்தன், நாற்பது இரவுகளுக்கு பின்பாக. வக்கான தாலிக்க பாத நஜாத்திக்கும், அது எப்பொழுது ஆகியிருந்தது இந்த வாக்குறுதிங்கிறது, இந்த விஷயம் பாத நஜாத்திக்கும் உங்களுடைய வெற்றிக்கு பின்னால், உங்களை அல்லாஹ் காப்பாற்றியதற்கு பின்னால். வ இஹ்லாக்கி ஃபிரௌன, ஃபிரௌனை அழித்தொழித்து உங்களை காப்பாற்றியதற்கு பின்னால் இந்த வாக்குறுதியானது அல்லாஹு தஆலா என்ன செஞ்சான், அவங்களுக்கு கொடுத்திருந்தா நீங்க வாங்கன்னு சொல்லி. இதுல ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. வா அதுனா என்பதாக, வா அதுனா என்பதாக சொல்லப்பட்டிருக்குது. வா அதுனா என்றால் என்ன? பொதுவா ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்களிக்கிறதுக்கு சொல்லுது. அப்போ இந்த இடத்துல அதாவது சில விஷயங்கள் தெரிந்து கொள்ளணுங்கிறதுக்காக வேண்டி சொல்லப்படுறது தான் வாதுனான்னு சொல்லிட்டாங்க. வாதுனாங்கிறது வாதனாவுடைய அர்த்தத்தை தான் சொல்லப்படுது. வாதுனா என்று சொன்னது கொண்டு என்ன அர்த்தம்? நம்ம என்ன சொல்றோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏன்னா முஆவதா, வாஅத யுஆ யுஆவிது, அதாவது முஆவதாங்கிறது எப்படி சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்யறது. அப்ப இங்க மனிதர்கள் தங்களுக்கு மத்தியில செஞ்சு கொள்ளலாம், முஆவதா சொல்லிக்கலாம். இவர் அவருக்கு வாக்குறுதி, அவர் இவருக்கு வாக்குறுதி. அப்ப அல்லாஹ்வுடைய விஷயத்துல அல்லாஹ் மட்டும்தான் வாக்குறுதி கொடுக்கக்கூடிய. அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றான், வாதக்கும் வாதல் ஹக், சூரத்து இப்ராஹிம்ல சொல்லும் போது அந்த ஆயத் தெளிவா வருது. அடுத்து சூரத்துல் ஃபத்தஹ்ல ஆதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வஅமிலு ஸாலிஹாத் என்பதாக ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி வைதி யஈதுக்கும் அல்லாஹு யஹத தாயிஃபத்தைனி அன்னஹா லக்கும் என்பதாக ஒரு இடத்துல. அப்போ எல்லாமே என்னது வஅத யஈது அப்படிங்கிற அடிப்படையில் தான் அல்லாஹ் என்ன செய்றான், வழங்குறதை பார்க்குறோம். அப்போ இங்க வந்து வாதா மூசா அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்தாங்கிறது அல்லாஹ் மட்டும் தான் என்ன செய்றான், கொடுக்குறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் புறத்திலிருந்து வர்றது என்னது, அது கபூலியத், ஆஹ் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதுதானே ஒழிய என்ன வராது, அதாவது இவங்களும் வாக்குறுதி அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்தா அவங்களும் வாக்குறுதி கொடுத்தான் என்பதாக வராது. மாறாக அல்லாஹ்வுடைய விஷயத்துல பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இதுதான், அல்லாஹ்வின் பொறுத்திருந்து வாக்குறுதி, மூசா அலைஹிஸ்ஸலாம் பொறுத்திருந்து கபூலியத் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதுதானே ஒழிய வேற எதுவும் இல்லை. அப்ப என்ன வாக்குறுதி? மௌதியா அல் வக்த், ரெண்டு விஷயத்தை வாக்குறுதி கொடுத்தான். வக்து எங்க, நேரம் எப்பொழுது, அதே மாதிரி எங்க, மௌதியா இடம் எங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்தான். அப்போ இந்த இடத்துல சொல்றாங்க, இப்போ நம்ம வாதுனான்னு சொல்றதுல எந்த தப்பும் இல்லை. அதனாலதான் வாதுனா அப்படின்னு சிலர் சொல்றாங்க. வாதுனா வராது, வாதுனா தான் என்பதாக சொல்லும் போது வாதுனான்னு சொல்றதுல என்னது எந்த விதமான இதுவும் குளறுபடியும் கிடையாது. ஏன்னா அரபிகளுடைய புழக்கங்கள் இருக்கு. அரபிகளுடைய புழக்கங்கள்ல தாரக்து நஅல, தாரக்து நஅலம்பாங்க, தாவைத்துல் அலில என்பாங்க, வாக்கப்து லிஸ்ஸ என்பதாக, வாக்கப்து லிஸ்ஸ என்ப. இப்போ அரபிகளுடைய புழக்கத்தில் இருக்க என்னது உதாரணமா தாவைத்துல் அலீல என்பதாக சொல்லு. தாவைத்துல் அலீலனா நான் நோயாளிக்கு என்ன செய்தேன், மருந்து கொடுத்தேன். அப்போ தாவைத்து இந்த இடத்துல என்னது ஒருத்தர் தான் கொடுக்க முடியும். தாவா யுதாவின்னு தான் வருது, வா அதை யுவா இது மாதிரி தான் வருது. ஆனால் என்னது மருந்து கொடுக்குறது நோயாளி கொடுக்குறாங்க. அப்போ ஒரு புறத்துல இருந்தா நோய், டாக்டர் புறத்துல இருந்தா என்னது நோய் இந்த மருந்துங்கிறது போதும். வா கப்து லிஸ்ஸ ஆ கப யு ஆகிபுன்னு என்று வருது. லிஸ்ஸை என்ன செஞ்சேன் நான் தண்டித்த நேரத்தில் ஒரு பக்கம் தான் தண்டனைங்கிறது போதும். அப்போ ஃபேலுங்கிறது ஒரு பக்கத்துல தான் ஏற்படுது. அதனால இந்த இடத்துல என்னது அவதாங்கிறது ஒன்லி அல்லாஹின் புறத்திலிருந்து தான் வருதே ஒழிய மூசா அலைஹிஸ்ஸலாம் புறத்திலிருந்து என்னது அதை ஏற்றுக்கொள்றது, அதை ஏற்றுக்கொள்றாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் சொல்லப்படுதே வேற வேற எதுவும் இல்லை. அதான் அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்றாங்க, அதை கபூல் செய்கிறாங்க, ஏற்றுக்கொள்றாங்க. அதுதான் என்ன செய்யப்படுது இங்க சொல்லப்படுது. அதனால வாதுனா என்று சொல்வதை கொண்டு ஒன்றும் இல்லை, வாதுனா வாதுனா ரெண்டுமே என்னது சொல்லிக்கொள்ளலாம். சரி, அடுத்து வந்து மூசா அலை இஸ்லாம் வருது. மூசாங்கிற வார்த்தை வருது. மூசாங்கிற வார்த்தையை சொல்லும்போது சொல்றாங்க, மூசாங்கிறது ஒரு அஜமியான இஸ் இஸ்மே அஜமின்னு சொல்லி சொல்லுவான். சார் இது வந்து இதுக்கு என்ன செய்யறது, இதுக்கு வந்து இதுக்கு கிபித்தியில இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா கிபித்தி மொழியில மாவுக்கு தண்ணீருக்கு மூ என்பதாக சொல்லுவாங்க. மூ என்பது தண்ணீருக்கு சொல்லுவாங்க. ஷஜர் மரத்துக்கு ஷா என்பதாக சொல்லுவாங்க. சாங்கிறது மரத்துக்கு சொல்லுவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பெட்டியில பெற்றுக்கொள்ளும் போது அங்க என்ன இருக்குது, மரத்துக்கு மத்தி மரங்களுக்கு மத்தியில தண்ணியில தான் என்ன செய்யப்பட்டாங்க, அவங்க பெற்றுக்கொள்ளப்பட்டாங்க. அப்ப அதனால சொல்றாங்களே, அதாவது அவங்க அம்மா வந்து அவங்க பயந்தாங்க, என்ன செய்யறதுன்னு சொல்லும்போது அவங்கள தாபூத்துல போட்டு என்ன செஞ்சாங்க, உள்ளத்திக்கு போட்டோம் நல்லா போட சொன்னா போட்டாங்க. போடும்போது என்னது பெட்டி வந்து என்னது ரெண்டு மரங்களுக்கு மத்தியில தான் பிறவன் இது வழியா போச்சு. அப்போ ஆசியா அம்மையார் அவங்க அந்த குளிச்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்தை நோக்கி போச்சு. அப்படிங்கிறதுனால என்னது தண்ணீரும் மரமும் சேர்றதுனால மூ சா என்பதாக பேர் வந்துருச்சு என்பதாக சொல்றாங்க. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாங்கிறவங்க யாரு? மூசபுனு இம்ரான், மூசபுனு இம்ரான் இப்னு இஸ்ஹர் இப்னு காஹத் இப்னு லாவி இப்னு யாக்கூப். யாக்கூப்னா யார்? இஸ்ராயல் இஸ்லாம், இஸ்ராயல் பனு இஸ்ராயலுடைய அந்த இஸ்ராயல்னு சொல்றோம்ல, இஸ்ராயல். யாக்கூப் இப்னு இஸ்ஹாக் இப்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற அடிப்படையில் என்ன செய்து சொல்லப்படுது. அப்போ வைது வாஅதுனா மூசா அர்பைன லைலத்தன், அப்போ நுஅத்தியஹு தௌராத்த பாத அர்பைன் லைலத்துன்னு சொல்லி சொல்றது என்னன்னா, பொதுவாக பகல்னு சொல்லாமல் லைல சொல்றது. ஏன்னா லைல் தான் என்னது முதல் ஆரம்பம், அதனால என்னது லைலத்துன்னு சொல்லி முதல்ல சொல்றோம். வைது வாஅதுனா மூசா அர்பைன லைலத்தன் வக்கான தாலிக்க பாத நஜாத்திக்கும் இஹ்ராக்கி ஃபிரௌன் சும்ம தஹத்தும் அஜ்ல ஐ அபத்தும் அஜ்ல. இத்தஹத்தும்னா என்ன அர்த்தம்? அபத்தும் நீங்க என்ன செஞ்சீங்க? வணங்கினீர்கள் சிலையை, என்ன காலக்கன்று, அதாவது கன்று குட்டி சொல்றது இஜில், நீங்க என்ன செஞ்சீங்க? இஜிலை வணங்க ஆரம்பித்து விட்டீர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? சொன்ன மாதிரி என்னது அவங்கள கொண்டு வந்து ஒரு இடத்துல சேஃப்டியாக விட்டுட்டு அல்லாஹ்வுடைய அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வண்ணமாக என்ன செய்றாங்க? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை என்ன துணைக்கு வச்சுட்டு என்ன செய்றாங்க? நீ இந்த மக்களை பார்த்துக்கொள் என்பதாக சொல்லிட்டு என்ன செய்றாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் கடந்து போறாங்க. அந்த கிதாபு வாங்கிட்டு வர்றதுக்காக என்ன செய்றாங்க? போறாங்க. தூர்சினா மலையை நோக்கி போறாங்க. அதுல எழுபது பேர் பனி இஸ்ரேலிருந்து கூட்டு போறாங்க. இப்போ போகும்போது, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க? போறாங்க. போகும்போது அங்க போய் இங்க இவங்களை காவலுக்கு இவங்களை ஹஸ்ரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாப்புக்கு வச்சுட்டு போறாங்க. ஆனா வர்றதுக்குள்ள என்ன செஞ்சுறாங்க? இந்த சாமிரிங்கிற ஒருத்தன் ஒரு காளை கன்றை காமிச்சு இதுதான் உங்களுக்கும் கடவுள் மூசாவுக்கும் கடவுள் என்பதாக சொன்ன உடனே அவர்கள் அதை வணங்க ஆரம்பிச்சுறாங்க. அதை கொண்டு அப்படி வணங்குறாங்க. இப்போ ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் தடுக்கிறாங்க. யா கௌமி இன்னமா ஃபுத்தின்தும் பிஹி, நீங்க இதை கொண்டு குழப்பத்தில் சோதனை செய்யப்படுகிறீர்கள். இன்ன ரப்பக்கும் ரஹ்மானு ஃபத்தபிஊனி, உங்களுடைய ரப்பு ரஹ்மான் தான், அவனை எனவே என்னை பின்பற்றுங்கள். வாத்தியோ அம்ரி, என் சொல்ல கேளுங்க என்பதாக சொல்றாங்க. காலு லன் நபர அலை ஆகிஃபின் ஹத்தா யர்ஜிஅ இலைனா மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் வர வரைக்கும் நாங்கள் இப்படி தான் இருப்போம்னு சொல்றாங்க. ஃபலம் யத்ப ஹாரூன், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றல. சரி, அப்ப ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அப்படி சொல்லையும் கேட்கல. அந்த என்னது அங்கே வழிபடுறதே என்ன சில விடல சொல்றாங்க. ஒரு பன்னிரெண்டாயிரம் நபர்கள் பன்னிரெண்டாயிரம் நபர்கள் மட்டும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய பேச்சை கேட்டு அந்த சாமியுடைய சொல்லுக்கு வணங்க அந்த விஷயத்தை கேட்காம என்ன செய்ய விட்டுட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, கோவப்படுறாங்க, என்ன செய்றாங்க? அதை தூக்கி எறிகிறாங்க. அதை தூக்கி எறிகிறாங்க. எரிஞ்சவொடனே என்ன செய்றாங்க? அதை கரைச்சி உடச்சி என்ன செய்றாங்க? தண்ணிக்குள்ளே போட்ட உடனே எந்த அளவுக்கு இவங்களுக்கு அதில் ஊறி போச்சுன்னு சொன்னா, உப்பு அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஊறி போச்சுன்னா அதுல உள்ள அந்த தண்ணீர் எடுத்து குடிச்சாங்க. எதுல அந்த அஜில் அந்த காளைக்கன்று கரைக்கப்பட்டதோ அந்த தண்ணீரை எடுத்து குடிச்சாங்க. குடிச்சதுனால அவங்களுக்கு என்ன வந்துச்சு? உதறுகள்ல மஞ்சள் போல வந்து ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி அவங்களுடைய வயிறு வீங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன செஞ்ச? தௌபா செய்ய சொன்னாங்க. தௌபா செஞ்சா தௌபா கபூல் ஆகலை அவங்கள்ட்ட. தௌபாங்கிறது அல்லாஹ் சொன்ன மாதிரி அவங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு மத்தியில வெட்டி கொள்ளுங்கள், ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்யுங்க வெட்டி கொள்ளுங்கன்னு சொல்லி பாலை கொடுத்து என்னது சூரிய உச்சியில இருந்து அதாவது உதயமாகறதுக்குள்ள என்ன ஒருத்தங்க ஒருத்தர் இருளுக்குள்ள வெட்டினாங்க. அவங்கவுங்க ஒருத்தர் தந்தை மகனை பார்க்கல, மகன் தந்தையை பார்க்கல, அண்ணன் தம்பியை பார்க்கல, யாரு யாரையும் பார்க்கல, சகோதரன் சகோதரனை பார்க்கல, அவங்களுக்கு வந்து வெட்டி வெட்டி என்ன செய்றாங்க, வெட்ட ஆரம்பிச்சாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க, ஒரு ரெடியாக வெட்டிட்டு இருக்காங்க. விளாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் எப்படியாவது என்ன செய்ய, இவங்க மேலே நீ இரக்கம் காட்டு, இவங்க அழிஞ்சு போயிடுவாங்க போலன்னு சொன்ன உடனே அல்லாஹ் என்ன செய்யலாம், அவங்களுடைய தௌபாவை நான் மன்னிச்சிடறேன்னு சொல்லி விடுறான். இப்போ அது விஷயமா தான் இங்கே பார்க்குறோம். சும்மா தகத்தும் லிஜிலாய் அபத்தும் அஜில், நீங்கள் என்ன செஞ்சீங்க, காளை கன்றை கடவுளாக வணங்கினீர்கள். மிம் பாதி, எதற்கு பிறகு, ஐ பாத கைபத்திஹி அன்கும், உங்களை விட்டு அவருடைய சென்று அவர் மறைந்ததற்கு பிறகுனா அது மூசா அலைஹிஸ்ஸலாம் சென்றதற்கு பிறகு, ஹீன தஹப லி மீகாத்தி ரப்பிஹி, அவர்கள் சென்ற நேரத்தில் எங்கள் மீகாத் ரப்பினா அவருடைய ரப்பினுடைய மீகாத், அவருடைய ரப்பினுடைய மீகாத், அந்த அந்த குறிப்பு, அந்த ரப்பினுடைய அவருடைய ரப்பினுடைய மீகாத், அந்த வாக்களிக்கப்பட்ட அந்த இடத்துக்கு அவங்க என்ன செஞ்ச போது போனதற்கு பின்னால் நீங்க என்ன செய்தீங்க, காளைக்கன்றை கடவுளாக எடுத்துக்கொண்டீர்கள், அதை வணங்க ஆரம்பிச்சிட்டீங்க. வான்தும் லாலிமூன், நீங்கள் அநீதி இழைத்த நிலையில நீங்க செஞ்சது பெரிய அநியாயம். ஐ முஅத்ததூன ஃபி தில்கல் இபாதத்தி லாலிமூன லி அன்ஃபுசிக்கும், அப்போ நீங்கள் வரம்பு மீறி விட்டீங்க. இதுல அதை காளைக்கன்றை வணங்குற விஷயத்துல நீங்கள் வரம்பு மீறி விட்டீர்கள், இன்னும் உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொண்டீர்கள். லாலிமூன லி அன்ஃபுசிக்கும்னா உங்களுடைய நஃப்ஸுக்கு நீங்களே அநீதி இழைத்து கொண்ட நிலையில என்ன செஞ்சீங்க, காளைக்கன்றை வணங்கி நீங்க வரம்பு மீறி விட்டீர்கள். சும்மா அஃபௌனா அன்கும், அந்த தலைப்பினுடைய விஷயமே வருது. இப்போ பெரிய அநியாயம் செய்கிறாங்க, அடியானின் அநியாயமும் அல்லாஹ்வின் மன்னிப்பும். சும்மா அஃபௌனா அன்கும், பிறகு உங்களை அல்லாஹ் மன்னிக்கிறாய். தஜாவஸ்னான் தில்கல் ஜரீமத்தி ஷனீஆ, கேவலமான கேடுகட்ட அந்த பெரிய குற்றத்தை விட்டும் அல்லாஹ் என்ன செய்யறான், உங்களை மன்னித்து விடுகின்றான். கண்டுகொள்ளலாம். தஜாவஸ்னா அதாவது தருசர் கர்ணான்னு சொல்லுவாங்க, போனா போயிட்டு போதும், சரி மன்னிச்சிடறோம் அவங்கள, இந்த விஷயத்தை என்ன செய்யறோம், தவற நம்ம மன்னிச்சு த தட்டி விட்டுறோம் என்பதாக சொல்றது. அப்போ அல்லாஹ் மன்னிக்கிறான். சும்மா அஃபௌனா அன்கும் மின் பாதி மின் பாதி தாலிக ஐ மின் பாதி தாலிக மின் பாதி தாலிக்கல் இத்திஹாதில் முத்தனாஹி ஃபில் குபுஹி, அருவருக்கத்தக்க விஷயத்துல தடுக்கப்பட்ட இத்திஹாது முத்தனாஹினா அவர்கள் எதை எடுத்தார்களோ, வணக்கம்னு சொல்றோம்ல, இத்திஹாத் அபத்தும், அப்படி தடுக்கப்பட்ட, அதாவது அருவருப்பான ஒரு விஷயத்தை, அருவருப்பான ஒரு விஷயமான தடுக்கப்பட்ட அந்த தேர்ந்தெடுப்புக்கு பிறகு, தேர்ந்தெடுக்க பிறகுனா மின் பாதி தாலிக்கல் இத்திஹாதில் முத்தனாஹி, அதாவது தடுக்க அந்த ரொம்ப அருவருப்புல அருவருப்பு நிறைந்த விஷயமான அதில் தடுக்கப்பட்டு அதை அவர்கள் எடுத்த அந்த விஷயம். மின் பாதி தாலிக்னா அதற்கு பிறகு, இதற்கு பிறகு தாலிக்கல் இத்திஹா தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு என்ன இத்திஹாத் அல் முத்தனாஹி தடுக்கப்பட்ட தேர்ந்தெடுப்பு, பில் குபஹி அதாவது அருவருப்பான ஒரு விஷயமான அந்த தடுக்கப்பட்ட அதை தேர்ந்தெடுத்ததற்கு பின்னாலும் உங்களை என்ன செஞ்சுட்டான், அல்லாஹ் உங்களை மன்னிச்சிட்டான். லஅல்லக்கும் தஷ்குரூன், ஏன் ஐ லிக்கை தஷ்குரூ நிஅமத்தல்லாஹி அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய நிஅமத் இருக்குது அல்லவா, அதற்கு நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக வேண்டி, லிக்கை தஷ்குரு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி, நிஅமத் அல்லாஹி அலைக்கும் அல்லாஹ்வுடைய நிஅமத்தை அலைக்கும் உங்கள் மீது உள்ள அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நீங்கள் உணர்ந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், உங்களை மன்னித்து விட்டான். வத்தஸ்தமிர்ரு பஅத அல தாஅதி, இன்னும் தஸ்தமிரு லிக்கை தஸ்தமிரு, நீங்கள் தொடர்ந்து அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காக தொடருவதற்காக பாத தாலிக்கு இந்த நிலைக்கு பிறகு அல்லாஹ் மன்னிச்சதுக்கு பிறகு என்ன செஞ்சுட்டு அல்லா தாஅதி வழிபாட்டின் பக்கமும் அல்லாஹ்வுக்கு வழிபடுறது அல்லாஹ் கட்டுப்பட்டு வாழ்ற விஷயத்துக்கு நீங்க உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் என்ன செஞ்சான், உங்களை மன்னித்து விட்டான். வைத ஆத்தேனா மூசல் கிதாபு அல் ஃபுர்கான் ஐ வதுக்குரு நியாமத்தி. அடுத்து நியாமத்தை சொல்றான் வரிசையா நியாமத்துகள் அல்லாஹ் சொல்றதுதான் என்னது, ஒவ்வொரு நியமத்தா யா பனி இஸ்ராயி லதுக்குரு நியாமத்தி எல்லாத்தின்னு சொன்னால அப்ப நியாமத்துக்களை அடுக்க ஆரம்பிக்கிறான். என்ன செஞ்சான், முதல்ல உங்களை வந்து என்ன செஞ்சோம், அன்னி ஃபல்லல்துக்கு மல் ஆலமீன், உலகத்தார்கள்ல மேன்மைப்படுத்தி வைச்சோம் முதல் விஷயம். அதுக்கப்புறம் உங்களை என்ன செஞ்சோம், உங்களை வந்து உம் ஃபிரௌனுடைய அந்த அட்டூழியத்திலிருந்து என்ன செஞ்சோம், உங்களை பாதுகாத்தோம். ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து உங்களை பாதுகாத்தோம். அடுத்து ஃபிரௌனை மூழ்கடிச்சு உங்களை காப்பாற்றணும், ஃபிரௌனை மூழ்கடிச்சு காப்பாற்றணும். அதுக்கு பிறகு என்னது, நீங்க எவ்வளோ பெரிய அநியாயம் செஞ்சீங்க, பெரும் பாவம், சிலைகளை வணங்கினீர்கள், அஜில என்ன செஞ்சீங்க வணங்கினீங்க, அதையும் நம்ம என்ன செஞ்சுட்டோம் மன்னிச்சு உங்களுக்கு நீங்க திருந்துவீங்க சுக்குர் செய்வீங்கன்னு சொல்லி அதையும் நம்ம மன்னிச்சு விட்டுட்டோம். இவ்வளோ விஷயங்கள் என்ன செஞ்சோம் நம்ம உங்களுக்கு செய்தோம், இவ்வளோ விஷயங்களை உங்களுக்கு நாம செய்து அதையும் மன்னிச்சு விட்டுட்டோம். அப்படி செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன செய்ய, ஒதுக்குரு நியாமத்தி, அதில் அடுத்து என்ன செய்யறான், இன்னும் நியாமத்தின நியாமத்தை கொடுத்தோங்கிறத சொல்றான். வதுக்குரு நியாமத்தி, நியாமத்தை நினைச்சு பாருங்க. இதன் என்னது இன்னும் ஹீன ஆத்தைத்து மூசா அத்தௌராத் அல் ஃபாரிகத்த பைனல் ஹக்கி வல் பாத்திலி, ஹக்கிற்கும் பாத்திலுக்கும் மத்தியிலே பிரிக்கக்கூடிய தௌராத் வேதமான அந்த வேதத்தை மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு நாம் கொடுத்து உங்களை சங்கை செய்தேமே, என்னுடைய நியாமத்தை வழங்கினேனே, அதையும் நினைத்து பாருங்கள். உங்க கிதாபை கொடுத்து ஃபுர்கான் எப்படிப்பட்ட கிதாபு, நன்மை தீமையை பிரிக்கக்கூடிய ஒரு உயர்வான வேதத்தை கொடுத்துருக்கான் தௌராத்துங்கிற வேதம். கொடுத்த நியாமத்துகளே ஒரு சிறந்த நியாமத்து இது. மற்ற நியாமத்துகளை விட ஒரு உயர்தரமான ஒரு சிறந்த நியாமத்து என்னது, தௌராத் வேதத்தை கொடுத்து. நியாமத்தி ஹீன ஆத்தைத்து மூசா தௌராத் அல் ஃபாரிகத்த பைனல் ஹக்கி வல் பாத்திலி, ஹக்குக்கும் பாத்திலுக்கும் மத்தியிலே பிரிக்கக்கூடிய அவ்வளோ பெரிய உயர்ந்த வேதமான தௌராத்தை மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு நாம் கொடுத்து உங்களை சங்கை செய்துமே அந்த நியாமத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். வ ஐயத்துஹு பில் முஅஜிசாத், இன்னும் நாம் அவர்களுக்கு முஅஜிசாத்துகளை கொண்டு பலப்படுத்தினோம். முஅஜிசாத்துகள் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிசாத் தெரியும். ஃபிரௌனோடு போய் கூப்பிட போகும்போது அல்லாஹ் அவங்களுக்கு பெரிய ரெண்டு முஅஜிசாத்தை கொடுத்தான். வமா தில்க பியமீனிக யா மூசா கால ஹிய அஸாய தவக்கவு அலைஹா வஹுஷ் பிஹா அலா கனமி வலிய ஃபீஹா மஆரிபு உக்ரா ஃபஅல்கிஹா யா மூசா ஃபஅல்காஹா ஃபைதா ஹிய ஹய்யத்துன் தஸ்ஆ. அல்லாஹ் சொல்ற மாதிரி என்ன செய்யலாம், அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் கையில தடி வச்சிருக்காங்க, சாதாரண தடி வச்சிருக்காங்க. அந்த தடியை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான், இது என்னது மூசாவேன்னு கேட்கறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இது என்னுடைய அசா, இதை வச்சு நான் இலைத்தலைகளை பறிப்பேன், என்னுடைய ஆடுகளுக்கு ஆஹ் ஆடுகளை மேய்ப்பேன், நான் சாய்ந்து கொள்வேன், இன்னும் சில தேவைகளை நிறைவேற்றும் என்பதாக சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றாங்க, அதை நீங்க கீழே போடுங்கிறான். போடுறாங்க. போட்டப்ப என்ன ஆகுது? அது ஒரு பாம்பாக, அதாவது வளைந்து நெளியும் பாம்பாக மாறுது. ஃபால்கிஹா யா மூசா, அதை பிடிங்கிறான். பயப்படுறாங்க. சும்மா நீங்க பயப்படாதீங்க. லா தகஃப சனஈதுஹா சீரத்தஹல் ஊலா, அதனுடைய முதல் நிலைக்கு நாம் உங்களுக்கு மாற்றி காட்டுகின்றோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி என்ன செய்றாங்க, அவங்க பிடிக்கிறாங்க. இதை கொண்டு என்ன செய்றாங்க, இது இது இந்த பெரிய நியாமத்தை கொண்டு இது ஃபிரௌனுக்கு எதிராக பெரும் புரட்சி, அதாவது பெரிய ஒரு பெரிய மக்களை உருவாக்குறதுக்குரிய ஒரு மாஜிசா. மாஜிசா என்பது என்னது? பொதுவாக மாஜிசாவை பார்த்து மக்கள் ஈமான் கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்தலாம். எவ்வளவு பெரிய நிலை மக்கள் என்ன செய்வாங்க, அப்படி கவுலஹு, அந்த அனைத்து சாஹிரீன்களும் அந்த மாஜிசாவை பார்த்தான். அந்த கம்புடைய மாஜிசா, அந்த பாம்புடைய மாஜிசாவை பார்த்து ஈமானை ஏற்றுக்கொள்ள எவ்வளவு பெரிய கூட்டம் பனி இஸ்ரவேலருக்கு அல்லாஹ் சேர்த்து. அதே மாதிரி அவங்களுடைய கையை என்ன செய்வாங்க, இடுக்குல அக்குள்ள வச்சா அதுல ஒரு பைதா என்ன மின் கைரி சூ, எந்தவித கேடும் இல்லாத ஒரு அழகான ஒளியை உருவாக்கக்கூடிய ஒரு முஅஜிஸாவை அல்லாஹ் என்ன செஞ்சான், அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தான். இது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கொடுத்த முஅஜிஸா. இதெல்லாம பல சோதனைகள் ஃபிரௌனுக்கு வந்துச்சு, அதுவும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய முஅஜிஸா தான். ஆனா இவ்வளவு ரெண்டு முஅஜிஸா, பெரிய முஅஜிஸாவை மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்தான். இது அல்லாஹ் கொடுத்த பெரிய விஷயம். ஐயத்துஹு பில் முஅஜிஸாத், முஅஜிஸாத்தை கொண்டு அவங்கள அல்லாஹ் என்ன செஞ்சான், பலப்படுத்தினான். லஅல்லக்கும் தஹ்ததூன், ஏன் நீங்க நேர்வழி பெறக்கூடும் என்பதற்காக. லிக்கை தஹ்தது, நீ நேர்வழி பெறுவதற்காக. ததப்புரி, ததப்புர் அதாவது ஆர்வ ஆய்வு ஆய்வு செய்வதன் மூலமும், ஃபீஹா அந்த விஷயத்துல ஆராய்ச்சி செய்யறது, சிந்திக்கிறது, வல் அமலி பிஹா அதை கொண்டு அமல் செய்வது, ஃபீஹா மின் அஹ்காமின் அதாவது சட்டங்களிலிருந்து அதில் எந்த சட்டங்கள் இருக்கின்றதோ அதன் மீது அமல் செய்வதற்கும், அதில் நீங்கள் ஆய்வு செய்வதற்கும், அதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்து சிந்திச்சு பார்த்து உங்கள் வாழ்க்கையை சரி செய்வதற்காகவும் நேர்வழி பெறுவதற்காகவும் தான் என்ன செஞ்சோம், நாம் இது போன்ற நியாமத்துகளை உங்களுக்கு வழங்கினோம், அள்ளி அள்ளி கொடுத்தோம் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றார். அல்லாஹ் என்ன செய்யலாம், அவங்களுக்கு சொல்லி காண்பிக்கிறத பார்க்கிறோம். இப்போ நேர்வழி பெறுவதற்கு பெறக்கூடும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான், அவங்களுக்கு இந்த வேதத்தை கொடுக்குறான். அப்ப வேதம் கொடுக்கப்படுறதுங்கிறது மனிதனுடைய நேர்வழிக்காக வேண்டிதான். நம்ம சொன்ன மாதிரி ஹுதல் லின்னாஸ், நம்ம மனிதருக்கு நேர்வழி காட்டுவதற்காகத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான், வேதங்களை இறக்கி வைக்கிறான். அதே மாதிரி தௌராத்துடைய வேதத்தையும் அல்லாஹ் என்ன செஞ்சான், இறக்கி வைச்சான். எதுக்குன்னா அவர்களுக்கு நேர்வழி பெற வேண்டும், அதுக்கு உறுதிப்படுத்துறதுக்காக, கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட்டுக்காக வேண்டி முஅஜிஸா. ஆனால் குரான் குரானே ஹுது ஒரு முஅஜிஸாவாக இருந்துங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த தௌராத்துடைய வேதம் ஏறத்தாழ ஆயிரம் ஜுசுக்கள் கொண்டு என்பதாக சொல்லப்பட்டுச்சு. அதனாலதான் எனது மிக குறைந்தவர்களே அதை மனனம் செய்தவர்களாக இருந்தார், மிக குறைந்தவர்களே அதை மனனம் செய்தவர்களாக இருந்தார்கள். தௌராத்துடைய வேதத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரும்போது அதை பற்றி விளக்கங்கள் நாம் பார்க்கலாம். அடுத்து இந்த முஅஜிஸாத்தை பார்த்தோம். தௌராத்துடைய வேதம் என்ன, தௌராத்துடைய வேதத்துடைய அந்த நிலைகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாம் சேர்த்து பார்ப்போம். இப்போ அல்லாஹ் அந்த தௌராத்தை இறக்குனதுக்குன்னா இவங்க நேர்வழி பெறணும். ஏன்னா கிதாபின் மூலம் வேதத்தின் மூலம் தான் என்ன செய்யணும், மனிதன் நேர்வழி அடைய முடியும் என்பதற்காக அல்லாஹ் அந்த வேதத்தை இறக்கி வச்சு காமிக்கிறான். மனிதர்கள் அந்த பனி இஸ்ரவேல் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி.
அப்போ இதுல சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன, அவங்க என்ன செஞ்சாங்க, அவ்வளோ பெரிய அநியாயம் செஞ்சும் அல்லாஹ் என்ன செஞ்சான், அவங்கள தாராளமா என்ன செஞ்சான், அல்லாஹ் மன்னிச்சிட்டான். உம்மத்துன் முதனிபத்துன் ரப்புன் கஃபூர் மாதிரி அல்லாஹ் அவங்கள மன்னிச்சு அவங்க நன்றி செலுத்தக்கூடும். மன்னிச்சது நோக்கம் என்ன, மன்னிச்சுட்டா திரும்ப அந்த தவறுக்கு போறது நோக்கம் கிடையாது. மன்னிச்சதுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா திரும்ப என்ன செய்ய நன்றி செலுத்தக்கூடியவங்களா மாறணும், நேர்வழியை தேர்ந்தெடுக்கணுங்கிறக்காக வேண்டி மன்னிப்பு எதுக்காக வேண்டி, நன்றி செலுத்தணுங்கிறக்காக வேண்டி. அப்போ கிதாபு எதை இறக்கி வச்சது, அவங்களுக்கு நேர்வழி கிடைக்கிறதுக்காக வேண்டி. இப்போ ரெண்டுமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு பெரும் நியாமத்தாக இருக்குது. அப்போ அல்லாஹு தஆலா அவர்களுக்கு செய்த நியாமத்துகளை வரிசையாக அடுக்கி கொண்டே வருகின்றான். அடுத்து மன்னிப்புடைய நிலை என்ன, எப்படி மன்னிச்சா என்ற விஷயத்தையும், அப்போ மன்னிப்பு பனி இஸ்ரவேலருக்கு இருந்த மன்னிப்பு இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த காலத்துல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துல மன்னிப்புங்கிறது ரொம்ப லேஸ். அல்லாஹ் வந்து என்னது அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லி உள்ளத்தால உருகி சொல்ற மாதிரி அந்த மூணு விஷயம், அதாவது செய்த தவறை விட்டு நகண்டுட்டு, செஞ்ச தவறுக்கு வருத்தப்படுறது, இனிமேல் நான் அதன் பக்கம் திரும்ப மாட்டேன் என்று அஸ்ம் எடுக்கிறது. மூணு விஷயம், தவறை விட்டுறது, அதே மாதிரி அந்த தவ செய்த தவறை வருந்துவது, மூணாவது இனிமே அந்த தவறின் பக்கம் நெருங்க மாட்டேன் என்று உறுதி கொண்டுட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான், பாவங்களை மன்னிக்கிறான். ரொம்ப இலகுவான முறை. தொழுகைக்கு பிறகு என்ன செய்யற, தலையில மூணு தடவை கை வச்சு அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று உள்ளத்தால உருகி சொன்னான்னா கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் அல்லாஹ் அவர்களை மன்னித்து வருகின்றான் என்று வருது. எவ்வளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கிறேன்னு சொல்லி இந்த உம்மத்துக்கு கொடுத்த பெரிய சிறப்பு. அப்ப அது பனி இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்புடைய நிலையை எப்படி கொடுத்தா, அவளுக்கு மன்னிப்பு எப்படி வழங்கினா, அந்த மன்னிப்புடைய நிலை எப்படி இருந்துச்சுங்கிறத நாம தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்பதான் நமக்கு அல்லாஹ் செஞ்ச நியமத்துகளை நம்ம உணர முடியும். இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் கொடுத்த கொடுத்திருக்கக்கூடிய சிறப்பு, ஸ்பெஷல் கிஃப்ட், இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் செஞ்சிருக்கக்கூடிய பெரிய ஒரு வெகுமதி, பெரிய ஒரு அன்பளிப்பு, இதெல்லாம் எந்த அளவுக்குங்கிறது அல்லாஹ்வுடைய அந்த மகத்துவத்தை விளங்குறதுக்கு அடுத்து வரக்கூடிய பாடம் இருக்குது. அல்லாஹு தஆலா அவங்களுக்கு வழங்கிய மன்னிப்பினுடைய அந்த விதம் உண்மையிலே அது நம்முடைய உம்மத்திற்கு கொடுத்த பெரிய ஒரு சிறப்பாக இருக்கிறது. அப்ப அல்லாஹு தாலா நமக்கு என்னது ஒவ்வொரு விஷயங்களும் படிக்கக்கூடிய நேரத்துல நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய உள்ளத்துல நமக்கு அல்லாஹ் செஞ்ச நியாமத்தை நினைச்சு பார்க்கணும், அதுக்குரிய நன்றிக்கடன் அல்லாஹ்வுக்கு செலுத்தி கொண்டே இருக்கணும். இப்ப அந்த அடிப்படையில் தான் படிக்க அடிக்க படிக்கக்கூடிய இல்மை நம்ம மதிக்கணும். அதற்காக வேண்டி என்ன செய்யறது, அல்லாஹ்வுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி செலுத்துறது மிக தேவையாக இருக்குது. அல்லாஹு தாலா நாம் இந்த கற்கக்கூடிய கல்வியை மனதால் ஏற்று நம்முடைய அமலால் செயல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. இதை கொண்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை மட்டும் நம்முடைய நோக்கமாக ஆக்கி வைப்பானாக. தக்வாவையும் இஹ்லாஸையும் அவனுடைய திருப்பொருத்தத்தையும் நமக்கு நசீபாக்கி அல்லாஹ் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் முழுமையான வெற்றியை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.